ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான ஒரு டாபிக் பற்றி அட்ரஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று விஜய் சேதுபதி ஒரு க்ளூ கொடுத்தாரு, இவர் தான் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது அதை கேள்விப்பட்டீங்களா? அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ரொம்ப மன வருத்தத்துடன் வந்து காணப்பட்டார். அதாவது வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை முத்துவை வந்து டார்கெட் பண்ணி அருணா இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து ராயனுடைய கேம் பிளேவும் வந்து முத்துவை டார்கெட் பண்ணி தான் இருந்தது. ஏன்னா முத்து வந்து குரூப் கேமில் இண்டிவிஜுவல் பிளேயராக வந்து அழகாக தெரிஞ்சார். ஏன்னா அவர் சொல்கிற பாயிண்ட்ஸ் வந்து எடுத்தாங்க. பட் இண்டிவிஜுவல் பிளே ஆடும்போது முத்துக்குமரன் வந்து அவரால் ஸ்டேபிள் பண்ண முடியல. அதாவது அவர் வந்து ஏதாவது சொல்லும் பொழுது ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறவன் வந்து திடீர்னு அடிக்கிறான், நம்ம பாயிண்ட்ஸை கேட்டவன் திருப்பி முறைக்கிறான். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. எதுக்கு நடக்குது? ஸோ எல்லாரும் கேம் ஆடுறாங்க அப்படின்றத கணிக்கிறாரு. கணிச்சிட்டு அப்செட் ஆகிட்டாப்புல. முழுக்க முழுக்க முத்துக்குமரன் லாஸ்ட் 2 வீக்ஸாக வந்து அவருடைய ஃபார்மில் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து ஹைலைட் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு க்ளூ கொடுத்தாரு அப்படிங்கிறது நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அதாவது எந்திரிக்கும் பொழுது அவர் சட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலை மாதிரி ஒரு டிசைனில் போட்டிருந்தாரு. இந்த முத்துக்குமரன் வெற்றி மாலையை நீங்களே எடுத்து போட்டுக்கிட்டீங்க போல அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஹிண்ட்டு தான், வெற்றி மாலையை அவர் தான் போட்டிருக்காருன்ட்டு. ஏன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் எனக்கு முத்துக்குமரன் ஒரு ஹைலி கான்ஃபிடென்ட்டான ஒரு பிளேயராக வந்து பார்த்தீங்கன்னா தெரிகிறாரு அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேர் வந்து சௌந்தர்யாவுடைய ரியலாக இருக்காங்க அப்படி இப்படின்னு என்ன தான் உருட்டினாலும் அருண் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நோஸ் கட் பண்ணுறான், இது பண்ணுறான், என்ன தான் இது பண்ணாலும் மொதல் வாரத்துலேருந்து இந்த வாரம் வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு பெர்ஃபார்மர் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அஸ் அ கேம். இந்த கேமுக்காக அவ்வளோ இன்புட்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முத்துக்குமரனோட இன்புட் வந்து மொதல் வாரத்துலேருந்தே இருக்குது. இந்த ப்ராங்க் ஷோலேருந்து லவ் பற்றி ஒரு ஆப்போசிட் பேசு, லவ் சப்போர்ட் பண்ணி பேசு, அந்த கண்டென்ட்லேருந்து ராணுவ எலிவேட் பண்ணதுலேருந்து, ராணுவ அப்படின்றத மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு காமிச்சதுலேருந்து, ராணுவ எப்படி பண்ணணும், தீபக் அண்ணனுடைய தவறுகளை சுட்டி காட்டுவது, அருண் அந்த பாய்ஸ் டீம் என்னென்னலாம் செய்ய வேண்டும் அப்படின்ற பாயிண்ட்டை அனலைஸ் பண்ணுறது, கரெக்டாக டெலிவரி பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் முத்து அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் டவுன் ஆனது ஒரு வாரம் வந்து சைலண்ட்டு, இன்னொரு வாரம் சுத்தமாக டவுனு. ஏன்னா இண்டிவிஜுவல் கேம் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்குறப்ப அதுவும் இந்த குறிப்பாக இந்த தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே, சரிங்களா? ஸோ ரயான் கணிச்ச மாதிரியே இந்த மாதிரி முத்துக்குமரன் அண்டர் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு, அவரால் ஆடாமலாம் கிடையாது, அண்டர் ப்ளே பண்ணிட்டு மவனை அடுத்த வாரம் இறங்கி ஸ்ட்ராங் பிளேயர் எவனாக இருந்தாலும் அடிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருல்ல, அது முழுக்க முழுக்க உண்மைதான். ஏன்னா ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து ஒருத்தவங்க இழக்கும் பொழுது அவங்க பெரிய பிளேயர்ஸ்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க மாட்டாங்க இறங்கி. ஸோ அவங்க ஜஸ்ட் ஒரு அனலைசிங் போவோம், ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபேஸ்லாம் முத்துக்குமரன் இருக்காரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் சீக்கிரமாக பவுன்ஸ் பேக் ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கார் அப்படிங்கிறது தான். நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க சாச்சனா கூட முத்துக்குமரன் இருக்கிறதுனால தான் அவருடைய கிராஃப் வந்து இறங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா சாச்சனாக்கு முத்துக்குமரன், முத்துக்குமரனுக்கு சாச்சனா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரிசமும் குரூப்பிசமாக தெரியல. நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா அட்ரஸ் பண்ணுது, நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்குறான். ஸோ அவர் ரெண்டு பேரும் ஹெல்த்தியாக தான் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அது பெருசாக தப்பாக தெரியல. பட் மஞ்சரி கிட்ட முத்துக்குமரன் ஃப்ரெண்ட்ஷிப்பாக சில விஷயங்கள் மூவ் பண்ணுறது, even though he is highlighting Manjari mistake, அவன் வந்து சொல்லி புரிய வைக்கிறான் மஞ்சரி கிட்ட, இந்த மாதிரி நீ தப்பு பண்ணுறன்ட்டு. பட் வெளியே இருந்து பார்க்குறப்ப அது எப்படி தெரியும்னா ஃபேவரிசம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மஞ்சரியை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டு வந்துடும். ஏன்னா மஞ்சரி வந்து பொய் சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள் அவங்க பேசிடுறாங்க, அது இல்லைன்னு சொல்லி திருப்பி வந்து பேசுகிறாங்க. நேற்று வந்து ஒளிச்சு வச்சு திங்கிறீங்களாங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குறும்படம் வந்து நான் பார்த்தேன், விஷாலும் இவங்களும் சாப்பிட்டு இருக்கும்போது தர்ஷிகாவும் அது இல்லவே இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லைன்றாங்க பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த ஒரு ஆட்டிடியூடை மஞ்சரி அவர்கள் வந்து மாற்றிருக்கணும். அது வந்து முத்துக்குமரன் இப்போ சப்போர்ட்டாக நிற்கும் பொழுது ஹோர் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீ மஞ்சரிக்கு சொம்படிக்கிற அப்படின்ற மாதிரி வந்து போயிடும். ஸோ அந்த பேட்டர்னை மட்டும் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி மாலை முத்துக்குமரனுக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. But still game to move on. நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம இப்போயே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் இது வந்து ஒரு க்ளூவாக முத்துக்குமரன் வந்து அதை எடுத்து அவர் வந்து செயல்பட வேண்டும். ஏன்னா நேற்று வந்து பேசுறதுக்கே தடுமாறுற லெவலுக்கு போயிட்டார் முத்துக்குமரன். அவரால் பேசவே முடியல. பாயிண்ட்டு ஹாஸ்டல் டாஸ்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அந்த கருத்துக்களை முன்வைப்பதிலே சிரமமாயிருது முத்துக்குமரனுக்கு. ஏன்னா பேச்சு திறமையால் கொண்டாடப்படும் முத்துக்குமரன், பேச்சு திறமை ஒரு டிகிரி மாதிரி இருக்கக்கூடிய முத்துக்குமரன் ஏன் திணறினார் அப்படின்ற அந்த காரணத்தை கண்டுபிடித்து பவுன்ஸ் பேக் ஆவார் அப்படிங்கிறத நான் நம்புறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். Good bye.